நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுனே. ஸ்ரீ குரு சரணாரவிந்தேபியோ நமஹ. ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர பாதாரவிந்தேபியோ நமஹ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா, ஞானவேல் முருகனுக்கு அரோஹரா. எல்லாம் வல்ல எம்பெருமான் அருள்மிகு கெருகம்பாக்கம் எனும் இந்த அருமையான திவ்ய க்ஷேத்திரத்திலே எழுந்தருளி பல வருட காலங்களாக இங்கே வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா பக்த கோடி மெய்யன்பர்களுக்கும் அருளை அளவற்று அள்ளி பொழித்து கொண்டிருக்கும் எம்பெருமான் வள்ளி தேவசேனாம்பிகை உடனுரை சுப்பிரமணிய சுவாமியினுடைய இவ்வாலயத்தின் 21வது ஆண்டு வருடாபிடேக பெருஞ்சாந்தி பெருவிழாவானது இன்றைய தினம் காலை எஜமான சங்கல்பம், அதனைத் தொடர்ந்து முழுமுதற் கடவுளாகிய விநாயகர் எம்பெருமானின் தொழுதலோடு துவங்க பெற்று அதன் பிறகு எம்பெருமான் சுப்பிரமணியருக்கு பிரீத்தியாக விளங்கக்கூடிய சத்ரு சம்ஹார திரிசதி ஹோமங்கள் அர்ச்சனைகள் இவைகளெல்லாம் நிறைவுற்று எம்பெருமானுக்கு விசேஷ அபிஷேக திரவியங்களினாலே அபிஷேகங்கள் எல்லாம் சீரோடும் சிறப்போடும் நிறைவுற்றது. இந்த ஆலயத்தை பற்றி சொல்லணும்னா மிக பிராச்சீனமான ஒரு ஆலயம், புராதனமான ஆலயம். ஆகமங்கள் வேதங்கள் இவை எல்லாம் கூறுவது என்னவென்றால், ஒரு மூர்த்தியை பல வருடங்களாக அதனுடைய ஜீவன் அதனுள் இருக்கும் பொழுது பிரார்த்தனைகள் இப்படி பலவித பல கோடி பக்த மெய்யன்பர்கள் எல்லாம் வந்து தரிசித்து அந்த மூர்த்திக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய சாநித்தியத்தை அதிகரிச்சுட்டே இருக்கா. அப்பேற்பட்ட இந்த மூர்த்தி மிக சாநித்தியமான ஒரு மூர்த்தி. இங்கே வருகை தரக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்குமே அவர்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே சுவாமி நிவிருத்தி பண்ணிட்டு இருக்கார். இந்த கோயிலில் பிராகாரத்தில் எம்பெருமான் விநாயக பெருமான், ஆஞ்சநேய மூர்த்தி, நர்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி போன்ற கோஷ்ட மூர்த்திகளுடன் சாய்பாபாவும் இங்கே எழுந்தருளி நவக்கிரக தேவதைகளுடன் எம்பெருமான் முருகப்பெருமான் இங்கே அனுகிரகம் செய்து வருகின்றார். இந்த யூடியூப் வழியாக டெம்பிள் தொலைக்காட்சியின் வடிவமாக அவரவர்களுடைய இல்லத்திலிருந்தே இந்த முருகப்பெருமானை தரிசிக்கக்கூடிய பெரும் பாக்கியம் உங்க எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு. இந்த லோகத்திலே எந்த ஒரு கடவுளை மிக கடினமாக சித்தி செய்ய முடியும் அப்படின்னா அது சுப்பிரமணியர் எம்பெருமான் தான். அவர் எவ்வளோ சுலபமாக யாராலையும் சித்தி செய்து விட முடியாது. அப்படி இன்னி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விஞ்ஞான வளர்ச்சிகளின் ரூபமாக ஆலயத்திற்கே வருகை தர முடியாத மெய்யன்பர்கள், முதியவர்கள், எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய மெய்யன்பர்கள் எல்லாம் அவாவா கிரகத்திலிருந்து ஆத்திலிருந்து உட்கார்ந்து இந்த எம்பெருமானை தரிசிக்கும்படி விஞ்ஞான வளர்ச்சிக்கு ஈடுகட்டு கொடுக்கக்கூடிய இந்த யூடியூப் தொலைக்காட்சி மெய்யன்பர்களுக்கு முதலாவதாக நன்றி. அவர்களுக்கு தான் பெரிய ஒரு பாக்கியம். ஏன்னா உங்களுக்கெல்லாம் இந்த முருகப்பெருமானுடைய தரிசனத்தை கொண்டு வந்து உங்கள் கிரகத்துக்கே சேர்க்கிறா. அவாவா இருக்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்து தரிசனம் பண்ணக்கூடிய பெரும் பாக்கியம் எல்லாருக்குமே கிடைக்க போகிறது. ஆதலால் மெய்யன்பர்கள் இந்த லோகத்தினுடைய க்ஷேமத்திற்காகவும் இந்த லோகத்திலே ஜீவித்துள்ள ஒரு ஒரு ஜீவராசியினுடைய க்ஷேமத்திற்காகவும் எல்லோரும் பிரார்த்தித்து எம்பெருமான் முருகப்பெருமானின் பாதார விந்தங்களிலே எல்லோரும் பிரார்த்தனையை சமர்ப்பிக்குமாறு உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கெருகம்பாக்கம் வாழ் வடிவேலனுக்கு.